டார்க் ஸ்பாட்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, அக்னிஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு, போர்ஸை மினிமைஸ் பண்ணுறதுக்கு, டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக கர்ட் யூஸ் பண்ணுவோம், அதாவது தயிர் யூஸ் பண்ணுவோம். இந்த தயிர் கூட என்னென்ன பொருள் சேர்த்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம், நல்லா க்ளோ கொடுக்கும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா curd plus honey face pack. இதுக்கு வந்து நம்ம 2 ஸ்பூன் கர்ட் கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை நெக்கில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes கழிச்சு வாஷ் பண்ணணும். அண்ட் இது பார்த்திங்கன்னா டார்க் ஸ்பாட்ஸ் நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். அண்ட் போர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நல்லாவே வந்து அதை மினிமைஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க இந்த curd plus honey face pack வந்து ட்ரை பண்ணலாம். நல்லா வந்து ஒரு மாய்ஸ்சரைஸாகவும் இருக்கும் அண்ட் நல்லா வந்து ஒரு க்ளோவும் கொடுக்கும். அண்ட் இதெல்லாமே வந்து நம்ம அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மெத்தடு தான். நார்மலாகவே வந்து பால் வெண்ணெய், அந்த பால் ஆடை எல்லாமே வந்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து ஒரு மாய்ஸ்சரைசிங்காகவும் இருக்கும், ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகவும் இது பாதுகாக்கும். அண்ட் செகண்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா இந்த கர்ட் ப்ளஸ் ஹனி கூட வந்து நீங்கள் டர்மரிக் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி கூட உங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு க்ளோ கொடுக்கும் ஃபேஸ்க்கு. அண்ட் டர்மரிக் ஒத்துக்கலை, ஒரு அலர்ஜி மாதிரி இருக்குன்னா அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். அண்ட் டர்மரிக்கில் வந்து நல்லா வந்து ஆன்டிபாக்டீரியல் நிறைய இருக்கிறதுனால ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ்லாம் வராமல் நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா oats plus curd face pack. இதுக்கு வந்து ஓட்ஸ் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு நீங்கள் தயிர் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா பப்பாயா, அதாவது பப்பாளி பழத்தோட அந்த ஃப்ளஷை நல்லா மசிச்சுட்டு இந்த கர்ட் ப்ளஸ் ஹனி கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். இதுவும் நல்லா வந்து ஃபேஸ்க்கு வந்து ஒரு க்ளோ கொடுக்கும். அண்ட் ஃபேஸில் பிம்பிள்ஸ்லாம் வராமல் நல்லா ப்ரிவெண்ட் பண்ணி போர்ஸை மினிமைஸ் பண்ணி டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ணி ஸ்கின் நல்லா சாஃப்ட் அண்ட் சஃபில் ஆக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது எல்லாமே ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஃபேஸில் வச்சுட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணலாம். இதை நீங்கள் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ஸ்கின் இஷ்யூஸ் உள்ளவங்க ட்ரை பண்ண வேணாம். ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்க இதை அப்ளை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் பியூட்டி வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். See you, bye, take care.